காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரகம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் வாயிலாக புராணங்கள் குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். புராணம் என்று சொன்னாலே அது மிகையானது, பொய்யானது என்று ஒரு புறத்திலே கருத்து இருக்க, இல்லை, புராணம் என்பது வேதத்திற்கு பூத கண்ணாடி. வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை கதை வடிவிலே எல்லோருக்கும் போய் சேருகின்ற விதத்திலே நமக்கு அளிப்பதுதான் புராணம் என்று பெரியவர் சொன்னதை நேற்று நான் கூறியிருந்தேன். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. வேதத்தினுடைய எந்த கருத்து புராணங்களிலே எப்படி வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இப்பொழுது பெரியவர் வாயிலாகவே நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வேதத்தில் சுருக்கமாக சின்ன சின்னதாக போட்டிருக்கிற தர்ம விதிகளை கதைகள் மூலம் பெருசு பண்ணி காட்டுவதுதான் புராணம் என்று ஒரு விளக்கம் கொடுத்துவிட்டு தொடர்ந்து சொல்றார். ஒன்றை சுருக்கமாக சொன்னால் அது மனதில் ஆழமாக பதியாமல் போய்விடலாம். அதையே சுவாரஸ்யமான ஒரு கதையாக விரிவாக சொன்னால் நன்றாக மனதில் பதியும் அப்படிங்கிறார். இந்த கருத்தை யாராலும் மறுக்க முடியாது. அதை தொடர்ந்து சொல்றார், சத்தியம் வத, இது வேதம் சொல்லுகிற ஒரு கருத்து. சமஸ்கிருதத்திலே உள்ள இதற்கு தமிழிலே என்ன பொருள் அப்படின்னு சொன்னா உண்மையே பேசு அப்படிங்கிறது தான் வேதம் சொல்லுகிற இந்த கருத்து. உண்மையே பேசு அப்படின்னு இரண்டு சொற்களில் சொல்லிவிட்டால் போதுமா? உண்மை பேசுவதால் என்னெல்லாம் நல்லது நடக்கும், என்னெல்லாம் தீயது நடக்கும், அதனால என்ன பெருமை அல்லது என்ன சிறுமை, இதெல்லாம் தெரிய வேண்டாமா? அதை எப்படி சொல்லுவது? அதற்குத்தான் பெரியவர் சொல்றார், சத்தியம் வத, உண்மையே பேசு மட்டும் என்று மட்டும் வேதம் சொல்லுகிறது. அப்படி பேசுவதால் எத்தனை பெருமை ஏற்படுகிறது என்பதை ஹரிச்சந்திரன் கதை பல அத்தியாயங்களில் விஸ்தாரமாக சொல்லுகிறது. ஹரிச்சந்திரன் சூரிய வம்சத்தினுடைய ஒரு அரசன். அவன் துளி கூட பொய்யே பேசாதவன். எந்த நிலையிலேயும் மனதில் பட்டதை பளிச்சென்று பேசுவான். அவனுக்கு பொய் சொல்ல தெரியாது, மாற்றி பேச மாட்டான். இது அவனுடைய ஒரு பாத்திர அமைப்பு. சரி, இதனால் அவனுக்கு என்ன பெருமை? இதை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுகிறது அவனுக்கு ஏற்படுகிற சம்பவங்கள். அதாவது அவன் போல நல்லவன் இல்லை என்று எல்லோரும் புகழ்வதை விஸ்வாமித்திரர் என்கின்ற முனிவர் கேள்விப்படுகிறார். உடனே அவர் என்ன சொல்றார் தெரியுமா? இந்த உலகத்தில் ஒருவன் மனிதனாக பிறந்துவிட்ட நிலையில் பொய் பேசாமலெல்லாம் வாழ முடியாது, பொய் பேசியே தீர வேண்டும். ஏதாவது ஒரு இடத்தில் நாம் பொய் சொல்லத்தான் ஆகிறது. ஆகையினால இந்த உலகத்தில் பிறந்த ஒருத்தன் ஒரு பொய் கூட சொல்லாமல் வாழ்கிறான் என்பதை என்னால் ஏற்க முடியாது, என்னால் நம்ப முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். அப்படி அவர் சொல்லும் பொழுது அந்த இடத்துல அவருக்கு மறுப்பாக ஒரு கருத்து வருகிறது. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் சொல்லுகிற கருத்து இந்த உலகத்தில் யாருக்கு வேண்டுமானாலும் பொருந்தலாம், ஆனால் ஹரிச்சந்திரனுக்கு அது பொருந்தாது. நீங்கள் என்ன செய்தாலும் அவனை பொய் பேச வைக்க முடியாது என்று அவருக்கு பதில் சொல்லப்படுகிறது. இப்பொழுது கருத்தாக தொடங்கிய ஒரு பேச்சு இது கிட்டத்தட்ட கருத்து மோதலாக மாறத் தொடங்குகிறது. இறுதியிலே என்ன ஆகிறது தெரியுமா? நமக்கு தான் அந்த கதை முழுசா தெரியுமே. விஸ்வாமித்திரர் சொல்லுகிறார், நான் விஸ்வாமித்திரர், நான் ஹரிச்சந்திரனை பொய் சொல்ல வைக்கிறேன், அவன் வாயிலிருந்து பொய் சொல்ல வைக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். எங்கே நீங்கள் அவனை பொய் சொல்ல வைத்து விடுங்கள் பார்க்கலாம், அப்படி சொன்னால் நீங்கள் வென்று விட்டீர்கள், வாய்மை தோற்றுவிட்டது என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம் அப்படின்னு அவரோடு வாதம் செய்தவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ உடனே டிபேட் தொடங்கிவிட்டது, அதாவது ஒரு போராட்டம் தொடங்கிவிட்டது. விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரனை நாடி வருகிறார். நாடி வந்த நிலையில அவனுக்கு நிறைய துன்பங்களை அளிக்கிறார். ஒவ்வொரு துன்பமாக அவனை துன்புறுத்துகிறார். அப்படி துன்புறுத்தும் பொழுது அந்த துன்பங்களை எல்லாம் அவன் ஏற்றுக்கொள்கிறான், அந்த துன்பங்களை எல்லாம் அவன் சகித்தும் கொள்ளுகிறான், அந்த துன்பங்களை எதிர்த்தும் போராடுகிறான். ஆனால் எந்த நிலையிலேயும் அவன் பொய் சொல்லாமல் இருக்கிறான். அப்பொழுது விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரனிடம் சொல்லுகிறார், இதோ பார், ஒரே ஒரு பொய் நீ சொல்லிவிடு, நான் உனக்கு என்னால் ஏற்பட்ட சகல துன்பங்களிலே இருந்தும் உன்னை விடுவித்து விடுகிறேன். சரி, அப்படி அவர் என்ன துன்பத்தை தந்தார் அப்படிங்கிறது நமக்கு ஹரிச்சந்திரனுடைய புராண கதையில நன்றாக தெரியும். அவன் வந்து முதல்ல மனைவியை இழக்கிறான், பிள்ளையை இழக்கிறான், நாட்டை இழக்கிறான், ஒரு புலையனாக சுடுகாட்டிலே பணியாற்ற தொடங்குகிறான். அங்கே கிடைக்கிற வாய்க்கரிசி இருக்கிறது அல்லவா, அந்த அரிசியை சுடுகாட்டிலேயே பொங்கி தின்பவனாக இருக்கிறான். யாரு? சூரிய குலத்தினுடைய ஒரு மா மன்னன் சுடுகாட்டிலே பிணத்தின் பொருட்டு தரப்பட்ட அந்த வாய்க்கரிசி இருக்கிறது அல்லவா, அந்த வாய்க்கரிசியை பொங்கி அந்த சோறை தின்கின்ற அளவிற்கு அவனுடைய வாழ்க்கை தரம் இருக்கிறதே, அது அடிமட்டத்திற்கு சென்று விடுகிறது. ஆனால் அந்த நிலையிலும் கூட அவன் விஸ்வாமித்திரருடைய கட்டளைக்கோ அல்லது மிரட்டலுக்கோ அல்லது வேண்டுகோளுக்கோ கட்டுப்பட்டு அவன் ஒரு பொய்யை கூட சொல்லவில்லை. இறுதியில் விஸ்வாமித்திரர் தோற்று போகிறார். தோற்றுப்போன நிலையிலே இறைவனுடைய பெரும் கருணையினாலே ஹரிச்சந்திரன் இழந்த சகலத்தையும் பெறுகிறான். மீண்டும் அரசனாகிறான். மனைவி வந்து சேருகிறாள், மகன் உயிர்ப்பிக்க பெற்று வந்து சேருகிறான். அத்தோடு இரவாத புகழும் அவனுக்கு வந்து சேருகிறது.
இப்போ வேதம் சொன்ன ஒரு கருத்து எது அப்படின்னு சொன்னா உண்மையே பேசு. இப்போ உண்மையே பேசுன்னு வெறும்னு சொல்லி இருந்தால் இவ்வளவு அழுத்தமாக இந்த கதை வடிவத்தில் நமக்கு வந்து சேர்ந்ததை போல அந்த கருத்து நமக்கு வந்து சேர்ந்திருக்காது. இதைத்தான் பெரியவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். தர்மம் சர அப்படின்னு இன்னொன்னு இருக்கு. தர்மம் சர அப்படின்னு சொன்னா அறத்தை பின்பற்று. இதுவும் வேதம் சொல்லுகிற ஒரு கருத்து. இரண்டு வார்த்தையில் வேதம் சொன்னதை நீளமாக மகாபாரதத்தில் தர்மபுத்திரரின் மூலமாக அவருடைய கதையாக மகாபாரதம் சொல்லுகிறது. தர்மன் எந்த நிலையிலேயும் தர்ம நெறியிலே இருந்து துளி கூட விலகாதவனாக இருக்கிறான். பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேர். அந்த ஐந்து பேர்களிலே மூத்தவன் தர்மன். அவனுக்கு பெற்றோர்கள் இட்ட பெயர் யுதிஷ்டிரன். ஆனால் அவன் தர்மத்தை பின்பற்றின காரணத்தினாலே அவனுக்கு அந்த காரண பெயரே அவன் பெயராக அமைந்து விட்டது. அவனை தர்மன் என்றே எல்லோரும் அழைக்க தொடங்கிவிட்டார்கள். சரி, அப்படி அவன் என்ன உலகத்தில் இல்லாத ஒரு பெரிய தர்மத்தை பின்பற்றினான்? அப்படி என்ன அந்த தர்மத்தை பின்பற்றுவது என்பது ஒரு பெரிய கடினம் அப்படின்னு இந்த இடத்துல நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம். இதற்கு மகாபாரதத்திலே ஏராளமான சம்பவங்கள் தர்மனை தொட்டு நமக்கு காண கிடைக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான சம்பவங்கள் காண கிடைக்கிறது. அதிலிருந்து ஒரே ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை சொன்னால் போதும், ஓ, தர்மத்தை பின்பற்றுவது என்றால் இதுதானா? இப்படி ஒருவன் நிச்சயமாக நடந்து கொண்டால் அவன் சாமானியன் அல்ல, அவன் போற்றுதலுக்கு உரியவன், அவனை யாராலும் நேசிக்காமல் இருக்க முடியாது என்று நாம் ஒவ்வொருவரும் ஒப்புக்கொள்ளுவோம். அது மட்டுமல்ல, தர்மன் நம் மனதிலேயும் தங்கி விடுவான். தர்மன் மனசுல தங்கிவிட்ட நிலையில நாமும் கொஞ்சமாவது தர்மத்தின்படி நடப்பதற்கு முயற்சி செய்வோமா மாட்டோமா? இதைத்தான் பெரியவர் அவர்கள் இந்த இடத்துல அழகாக எடுத்து சொல்லி, தர்மம் செய், அறம் செய் அப்படின்னு சொன்னா போதாது, அறத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஒரு கதை வடிவிலே காட்டும் பொழுது அது போய் சேர்ந்து விடுகிறது அப்படின்னு சத்தியம் வத அப்படிங்கிறதுக்கு ஹரிச்சந்திரனையும், அறத்தை பின்பற்று அப்படிங்கிறதுக்கு தர்மனையும் உதாரணம் காட்டி ஹரிச்சந்திர புராணம், மகாபாரதம் ஆகிய இரண்டு புராணங்களை நமக்கு உதாரணமாக காட்டுகிறார். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், புராணம் என்பது வேதத்திற்கு பூத கண்ணாடி. வேத கருத்தை அது பெரிதுபடுத்தி நமக்கு தருகிறது. எப்படி தருகிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இரண்டு உதாரணங்கள். இந்த ரெண்டு உதாரணங்கள் மட்டும் போதுமா? புராணத்தை பற்றி இன்னும் நாம் வெகு அழகாகவும் வெகு துல்லியமாகவும் மிகச் சரியாகவும் நாம் தெரிந்து கொள்வதற்காக அவர் நிறைய பேசியிருக்கிறார். என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.